ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அஷ்டோத்தரத்தில் 93வது திருநாமம் ஓம் ஸ்ரீ சாயி கர்மத்வம்சினே நமக என்பது. கர்மம் என்றால் வினைப்பயன், துவம்சினே என்றால் அழிப்பது. வினைப்பயனை அழிப்பவரை வணங்குகிறேன் என்று இதற்கு பொருள். வினை என்பது என்ன, கர்மா என்பது என்ன என்றால் நாம் செய்த வினைகளின் பயன். அதாவது இந்த பிறவியிலே நாம் செய்யும் செயல்கள்தான் அடுத்த பிறவியிலே நமக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்றன. ஒவ்வொரு குழந்தையும் இந்த உலகத்திலே வரும் பொழுது அந்த கர்ம மூட்டையை சுமந்து கொண்டுதான் வருகிறது. நாம் நம்முடைய செயல்களை கடவுளுக்கு சமர்ப்பணமாக செய்யும் பொழுது இந்த கர்ம பந்தத்திலிருந்து நாம் விடுபடுவோம். பாபா இதைத்தான் செய்கிறார். அவர் மூன்று வழிகளிலே அந்த கர்மத்தை அழிக்கிறார். முதலாவது, பக்தி மார்க்கத்தில் நம்மை ஈடுபடுத்துவார். பக்தியிலே நம்மை ஈடுபட செய்து நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் கடவுளுக்கு அர்ப்பணமாக செய்ய செய்வார். அப்பொழுது நாம் அப்படி சமர்ப்பணமாக செய்யும் பொழுது அந்த வினை பலன்கள் சேராது. இரண்டாவது, நமக்கு ஞானத்தை அருளுகிறார். ஞானம் வரும் பொழுது கர்மா அழிந்துவிடும், கர்ம பலன் என்பதே இருக்காது. மூன்றாவது, அவருடைய கருணை என்னும் குடையை நமக்கு கொடுக்கிறார். ஒரு நல்ல மழை காலத்திலே அல்லது நல்ல கோடை காலத்திலே நாம் வெளியே செல்ல வேண்டும் என்றால் நாம் கையிலே ஒரு குடை இருந்தால் அது நமக்கு ஒரு பாதுகாப்பு. அந்த குடை மழையையோ வெயிலையோ நிறுத்திவிடாது, ஆனால் அதனால் நமக்கு ஏற்படும் பாதிப்பை தடுக்கும். அப்படி குடையாக இருப்பதுதான் அவருடைய அருள். இந்த மூன்று வகைகளிலும் அவர் கர்மாவை அழிக்கிறார். அப்படிப்பட்டவரை வணங்குகிறேன். ஓம் ஸ்ரீ சாயி கர்மத்வம்சினே நமக.